எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் அன்பும் அருளும் வற்றா பெருங்கருணையும் நம்முடைய உயிரினும் மேலான உத்தம தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது, அவர்களுடைய வாழ்க்கை வழிகாட்டுதல்களை தங்களால் இயன்ற அளவிற்கு பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உண்மையான முஸ்லிம்கள் அனைவரின் மீதும், வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்கள் அனைவரின் மீதும், இன்னும் குறிப்பாக சிறப்பு வாய்ந்த இந்த ரமலான் மாதத்தில் சிறப்பு வாய்ந்த இரவு தொழுகையினை நின்று வணங்கியவர்களாக மார்க்க அறிவை மெருகூட்டிக் கொள்ள வேண்டும் என்ற உயரிய சிந்தனையில் இங்கு குழுமிருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு இந்த நேர நிகழ்ச்சியினை துவங்குகிறோம். இன்றைய முதல் கேள்வியாக ஆண்களுக்கான கேள்வி, ஷைத்தான் எதை கொண்டு அச்சுறுத்துகிறான்? ஆண்களுக்கான கேள்வி. நிகழ்ச்சிக்குள்ள வந்து ஷைத்தான் எதை கொண்டு அச்சுறுத்துகிறான்? பேசாதீங்க, பதில சொல்லுங்க. இது வறுமை, வறுமை, வறுமையை கொண்டு அச்சுறுத்துகிறான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி அறுபத்தி எட்டாவது வசனம், அஷ்-ஷைத்தானு யஇதுகுமுல் ஃபக்ர், ஷைத்தான் உங்களை வறுமையை கொண்டு அச்சுறுத்துகிறான். நாம் எல்லாம் அதிகமாக உணரக்கூடிய ஒரு விஷயம். இன்றைக்கு பாருங்க, நம்முடைய உலகம் சார்ந்த ஆதாயங்களுக்கு நம்ம செலவு பண்ணுவோம். ஒரு கட்டடத்தை எழுப்புவதற்கு பல லட்சங்களை நம்ம செலவு செய்வோம். ஆனா அந்த நேரத்துல ஷைத்தான் என்ன பண்ண மாட்டான், வறுமையை கொண்டு அச்சுறுத்த மாட்டான். எப்ப இவ்வளவு லட்சத்தை செலவழிக்கிறியே, நாளைக்கு சாப்பிடுறதுக்கு காசு வேணுமே என்ற ஒரு எண்ணத்தை ஷைத்தான் கொடுக்க மாட்டான். அதுவே மார்க்கத்திற்காக, இந்த இஸ்லாத்திற்காக, பிறருக்கு உதவ வேண்டும் என்பதற்காக ஒரு பத்து ரூபா கொடுங்க, அந்த நேரத்துல ஷைத்தான் ஒரு சலசலப்பை போடுவான். பத்து ரூபா கொடுக்குறியே, அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு உதவுமே என்ற ஒரு அச்சத்தை என்ன பண்ணுவான், ஷைத்தான் போடுவான். ஷைத்தானுடைய வேலை என்ன? நீங்கள் நன்மையை பெற்றுக் கொள்ளக்கூடாது. ஒரு தர்மத்தை நீ கொடுக்குறீங்க அப்படின்னா அல்லாஹ்விடத்தில் நன்மையை பெற்றுக் கொள்வீர்கள் என்பதனால ஷைத்தான் என்ன பண்ணுவான், ஒரு வறுமையான ஒரு தோற்றத்தை என்ன பண்ணுவான், நம்முடைய மனதில் பதிவு வைப்பான். ஒரு நூறு ரூபாய் செலவழிக்கிறீங்கன்னு வைங்களேன், ஒரு நூறு ரூபாய் நல்லவற்றிற்காக, தான தர்மங்களுக்காக, அல்லாஹ்வின் பாதை இஸ்லாத்திற்காக நீங்கள் செலவழிக்கக்கூடிய அந்த நேரத்துல ஷைத்தான் என்ன பண்ணுவான், நம்முடைய உள்ளத்துல ஒரு ஊசலாட்டத்தை போடுவான். நூறு ரூபாய் செலவழிக்கிறியே, அடுத்த வேற சாப்பாட்டுக்கு அது உதவும்ல என்ற ஒரு எண்ணத்தை என்ன பண்ணுவான், ஷைத்தான் கொண்டு வருவான். அடுத்து அல்லாஹ் பேசுறான், வயஅமுருக்கும் பில் ஃபஹ்ஷா, அஷ்ஷைத்தானு யஇதுக்குமுல் ஃபக்ர வ யஅமுருக்கும் பில் ஃபஹ்ஷா. ஷைத்தான் உங்களுக்கு வறுமையை கொண்டு அச்சுறுத்துகிறான், அதே சமயத்துல உங்களுக்கு மானக்கேடானவற்றை ஏவுகிறான். ஷைத்தானுடைய வேலை என்ன? மானக்கேடான செயல்களை நீங்கள் செய்ய வேண்டும் என்பதை அவன் ஏவுவான். அடுத்ததான் அல்லாஹ் பேசுகிறான், வல்லாஹு யஇதுக்கும் மக்ஃபிரத்தன் வ ஃபத்லா. ஆனால் அல்லாஹ் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அல்லாஹ் தன்னிடமிருந்து உங்களுக்கு மன்னிப்பையும் அருளையும் வாக்களிக்கிறான். நீங்கள் தர்மத்தை கொடுக்குறீங்க அப்படின்னா பத்து ரூபாய் கொடுத்தாலும் சரி, அல்லாஹ் என்ன பண்றான்? அதற்கான அருளை வழங்குகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே, ஒரு மனிதர் அல்லாஹ்விற்காக அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி பத்து ரூபாய் செலவு பண்ணாலும், மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்பதற்காக தர்மத்தை வழங்கினாலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செய்வான்? அதை தன்னுடைய வலது கரத்தில் பெற்றுக் கொள்கிறான். ஒரு குதிரை குட்டியை வளர்ப்பது போன்று வளர்க்கிறான். நாளைய மறுமையில் மிக பிரம்மாண்டமான கூலியாக அந்த அடியார் அந்த பத்து ரூபா பெற்றுக் கொள்வார். கொடுத்தது பத்து ரூபா, ஆனால் அல்லாஹ் என்ன பண்ணுவான்? அதை ஒரு குதிரை குட்டியை எப்படி வளர்ப்பீர்களோ ஒரு மனிதன், அது போன்று அல்லாஹ் வளர்த்து மிக பிரம்மாண்ட கூலியை நாளை மறுமையில் அந்த அடியாருக்கு வழங்குவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார். அடுத்த கேள்வி பெண்களுக்கானது. பிறருக்கு நாம் செய்யும் தர்மத்திற்கான கூலிகளை அழித்து விடும் செயல்கள் என்ன? பிறருக்கு நாம் செய்யும் தர்மத்திற்கான கூலிகளை அழித்து விடும் செயல்கள் என்ன? சொல்லுங்க. சொல்லி காட்டுதல். அடுத்தது யாரோ சொல்றீங்க, சரியான அர்த்தம் தான். நோவினை செய்தல். அதாவது யார் சொல்லி காட்டுகிறார்களோ அவருடைய தர்மத்திற்கான கூலி அல்லாஹ் அழிச்சிருவோம். நாம் ஒரு தர்மத்தை கொடுக்கிறோம் அப்படின்னா அவருடைய கண்ணியத்தை நாம் காக்கணும். அது இல்லாம நான் கொடுத்தல என்ற ஒரு வார்த்தையை நாம் பயன்படுத்தி விட்டால் அந்த கூலி அல்லாஹ் என்ன பண்ணுவான்? அழிச்சிருவான். நம்முடைய நோக்கத்தை அல்லாஹ் பார்ப்பான். அதே போன்று நோவினை செய்தால், நாம் ஒரு தர்மத்தை கொடுக்கிறோம், நாம் ஒரு உதவி செய்கிறோம் அப்படின்னா அதற்காக வேண்டி நாம் தான் உதவி செய்தோமே என்ற அடிப்படையில அந்த அடியாரை நாம் நோவினை செய்தால், நம்முடைய வேலைக்காக பயன்படுத்துறோம் வைங்களேன், ஒரு காசு கொடுத்து ஒரு சம்பளத்திற்காக வேலை செய்யாங்க அப்படின்னா அது பிரச்சனை இல்லை. நாம் ஒரு தர்மத்தை கொடுத்தோம், நாம் உதவி செஞ்சோம், அதனால வேண்டி இந்த வேலையை வாங்கிக்கலாம் என்று நாம் அந்த அடியாரை நோவினை செய்தால் அல்லாஹ்விடத்தில் கூலி கிடைக்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையில் பேசும் பொழுது இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி அறுபத்தி இரண்டாவது வசனம், அல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹி ஸும்ம லா யுத்பிஊன மா அன்ஃபகு மன்னன் வலா அதா. அல்லாஹ்வின் பாதையில் தமது செல்வங்களை செலவு செய்து பின்னர் பின்னர் தாம் செய்ததில் சொல்லி காட்டுவதையும் நோவினை செய்வதையும் யார் கலந்து விடாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்குரிய கூலி அல்லாஹ்விடத்தில் உண்டு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எவ்வளவு அழகாக கற்றுக் கொடுக்கிறாங்க பாருங்க.
நீங்க தர்மத்தை கொடுக்குறீங்க, நீங்க ஒரு உதவி செய்றீங்க, அவருடைய வாழ்க்கை மேம்படுவதற்கு ஏதோ ஒரு வகையில உதவி செஞ்சிட்டீங்க. ஆனால் ஏதோ ஒரு காலத்தில் நீங்கள் அதை சொல்லி காட்டிவிட்டால், நான் உனக்கு கஷ்டமான காலத்துல கொடுத்தல, எனக்கு ஒரு கஷ்டத்தை கொடு என்று கேட்டுவிட்டால், நீங்கள் செய்த தர்மத்தையோ நீங்கள் செய்த உதவியையோ ஏதோ ஒரு காரணத்திற்காக நீங்கள் சொல்லி காட்டிவிட்டால் அந்த தர்மத்திற்கான கூலியை அல்லாஹ்விடத்தில் மறுமையில் எதிர்பார்க்காதீர்கள். அல்லாஹ் திருமறையில தெளிவாக சொல்லிட்டான். அதே சமயத்தில் அடுத்த வசனத்தை அல்லாஹ் பேசுறான் பாருங்க, கௌலும் மஅரூஃபும் வ மக்ஃபிரத்துன் கைரும் மின் ஸதகத்தின் யத்பஉஹா அதா. தர்மம் செய்த பின் அதனை தொடர்ந்து நோவினை செய்வதை விட நோவினை செய்வதை விட இனிய சொற்களும் மன்னிப்பும் சிறந்தது. எந்த நேரத்தில் இதை பொருந்தும்? நாம் ஒரு அடியாருக்கு உதவி செஞ்சிருப்போம், அதிகமான நபர்களுடைய வாழ்க்கையில் நிகழ்ந்திருக்கிறோம். ஒரு அடியாருக்கு நம்ம தர்மத்தை கொடுக்கிறோம் நீங்களே, ஒரு அடியார் ரொம்ப கஷ்டப்படுறார், ரொம்ப சிரமத்துல இருக்கார், அது போன்ற காலகட்டத்துல நாம போயிட்டு கை கொடுக்கிறோம், உதவி செய்யறோம். நமக்கு எப்படி இருக்கும்? அந்த அடியாருடைய கஷ்டத்தை போக்கிட்டோம் என்ற ஒரு எண்ணம் வரும். ஏதோ ஒரு எதிர்காலத்துல அந்த அடியார் என்ன பண்றார், நமக்கு எதிராக செயல்படுகிறார். அவருடைய வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு கட்டத்துல நாம இருக்கிறோம். ஆனா அந்த அடியார் என்ன பண்றாரு, நம்முடைய நன்றி விசுவாசம் இல்லாம நமக்கு எதிராக செயல்படக்கூடிய நேரத்தை நம்ம என்ன செய்வோம்? ஏப்பா நன்றி மறந்து செயல்படுகிறாயே, எவ்வளவு உதவி செஞ்சேன், எவ்வளவு கஷ்டத்துல இருந்தேன், எவ்வளவு எவ்வளவு எப்படிப்பட்ட பொருளாதாரத்தை கொடுத்தேன், இப்படி நன்றி மறந்து செயல்படுகிறாயே என்ற ஒரு கேள்வியை கேட்போம் பாத்தீங்களா? அல்லாஹ் திருமறையில பேசுறான், இது போன்ற கேள்வி எழுப்பாதீங்க. இனிய சொற்களும் மன்னிப்பும் உங்களுக்கு சிறந்தது. இப்படிப்பட்ட அழகான ஒரு மார்க்கம் இந்த மார்க்கம். எப்படிப்பட்ட அழகான ஒரு அறிவை அல்லாஹ் கொடுத்திருக்கான் பாருங்க. எப்படிப்பட்ட சிரமத்தை அந்த அடியார் உங்களுக்கு கொடுத்தாலும் என்ன பண்ணுங்க, மன்னிப்பு சிறந்தது, இனிய சொற்கள் சிறந்தது, நோவினை செய்யாதீங்க. அடுத்தது, நோவினை செய்து சொல்லி காட்டி நம்முடைய தர்மத்தை அழிச்சிடறாங்களே, தர்மத்திற்கான கூலி கிடைக்காம போயிடுச்சுல, அதற்கான உதாரணம் என்ன? ஆண்களுக்கு கொஞ்சம் இலகுவாக கேட்கும். இருக்கக்கூடிய மண் துகள்கள்,
வழுக்கு பாறை.
வழுக்கு பாறை, அதாவது வழுக்கு பாறையில படித்திருக்கக்கூடிய மண் துகள்கள். அல்லாஹ் திருமறையில் சொல்லும் பொழுது இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி அறுபத்தி நான்காவது வசனம், இறை நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வின் மீதும் மறுமை நாள் மீதும் நம்பிக்கை கொள்ளாமல் மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக சிலர் தர்மத்தை வழங்கி அதை வீண் செய்கிறார்களே. ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நம்பிக்கை கொண்ட அடியார்களே, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இல்லாம மறுமை மீது நம்பிக்கை இல்லாம மக்கள் பார்க்க வேண்டும், மக்கள் மெச்ச வேண்டும், மக்கள் புகழ வேண்டும் என்பதற்காக சிலர் என்ன பண்ணுவாங்க, தர்மத்தை கொடுப்பாங்க. மிகப்பெரிய வள்ளல் இவர் என்ற பெயரை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தர்மத்தை கொடுக்கிறாங்கன்னு வைங்களேன். அல்லாஹ் சொல்றான், அந்த அடியார் தர்மத்தை வீணடித்து விட்டார். அது போன்று சொல்லி காட்டியும் நோவினை செய்தும் உங்களுடைய தர்மத்தை நீங்கள் வீணாக்காதீர்கள். அவர் வீணடிச்சார். அதே போன்று நீங்க என்ன பண்ணாதீங்க, தர்மத்தை கொடுத்துட்டு சொல்லி காட்டியும் நோவினை செய்தும் நீங்கள் உங்களுடைய தர்மங்களை பாழாக்காதீர்கள் என்று சொல்லிவிட்டு அடுத்த ஒரு எடுத்துக்காட்டு சொல்றோம். இத்தகையவனுக்கு எடுத்துக்காட்டு யார் தெரியுமா? மண் படிந்திருக்கும் ஒரு ஒழுக்கு பாறையின் தன்மை போன்றது. அதில் பெருமழை பொழிந்து அதை வெறும் பாறையாக ஆக்கிவிட்டது. அவர்கள்தான் சம் அவர்கள் தான் சம்பாதித்தவற்றிலிருந்து எந்த பலனையும் பெற்றுக் கொள்ள மாட்டார்கள். அவர் நிறைய தர்மம் கொடுத்திருப்பாரு, ஆனா சொல்லி காட்டார் அப்படின்னா ஒரு ஒழுக்கு பாறையில மண் துகள்கள் படிந்திருக்கு. அந்த நேரத்துல ஒரு பெருமழை பெய்யுது, என்ன ஆகும்? மண் அதே இடத்துல இருக்குமா? இடம் காணாம போயிடும். அது போன்று அல்லாஹ் சொல்கிறார், நீங்கள் சொல்லி காட்டிவிட்டால், நீங்கள் நோவினை செய்துவிட்டால், நீங்கள் சம்பாதித்த எல்லா நன்மைகளையும் அந்த ஒரு காரியம் பாழாக்கிவிடும் என்று அல்லாஹ் திருமறையில மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறார். அதே போன்று அடுத்த ஒரு எடுத்துக்காட்டு அல்லாஹ் சொல்றான். அது என்ன சொல்லுங்க? இது ஒரு எடுத்துக்காட்டு. இன்னொரு எடுத்துக்காட்டு பெண்கள் சொல்லுங்க. சரியா சொல்றீங்க, சரியா சொல்றீங்க. சொல்லு. அதாவது ஒரு மனிதருக்கு பேரீச்சங்கள் நிறைந்த திராட்சை தோட்டங்கள் நிறைந்த ஒரு தோட்டம் இருக்கு, திராட்சை மரங்கள் நிறைந்த ஒரு தோப்பு இருக்குன்னு வைங்களேன். ஒரு தோட்டம் இருக்கு, அதனுடைய கீழ்ப்பகுதி ஆறுகள் ஓடிக்கிட்டு இருக்கு. எப்படிப்பட்ட ஒரு செல்வம் அது. அவர் முதியவரா இருக்காரு, அவருடைய பிள்ளைகள் பலவீனமாக இருக்காங்க. அந்த பிள்ளைகள் சம்பாதிச்சு கொடுக்கிற அளவு அந்த பிள்ளைகள் இல்லை, பிள்ளைகளும் பலவீனமாக இருக்கிறாங்க. அந்த நேரத்துல ஒரு புயல் காற்று வருகிறது. எப்படிப்பட்ட புயல் காற்று? நெருப்பை தன்னகத்தே கொண்ட ஒரு புயல் காற்று வருகிறது. அந்த புயல் காற்று வந்து அந்த தோட்டத்தை சீரழித்து விடுகிறது, ஒண்ணுமில்லாம ஆயிடுது. அந்த நேரத்துல அந்த முதியவருக்கு ஏதாவது பலன் கிடைக்குமா? மிக பிரம்மாண்டமான தோட்டம் இருக்கு, பேரீச்சங்கள் இருக்கு, திராட்சைகள் இருக்கு. ஆனாலும் ஒரு புயல் காற்று அதை ஒட்டுமொத்தமாக சீரழித்து விட்டது என்பது போன்று நீங்கள் தர்மங்கள் செய்து மிகப்பெரிய ஒரு தோட்டம் போல ஒரு நன்மை இருக்கும். ஆனால் நீங்கள் சொல்லி காட்டிவிட்டால், நீங்கள் நோவினை செய்துவிட்டால் எதுவுமே இல்லாம போயிடும். அடுத்ததாக யாருக்கான கேள்வி? நான் பெண்களுக்கான கேள்வியா? பெண்களுக்கான கேள்வி. தடுக்கப்பட்ட தர்மம் எது? தர்மம் அனுமதிக்கப்பட்டது, இந்த தர்மம் தடுக்கப்பட்டது. ஆண்கள் ஆண்கள் ஆர்வமா இருக்காங்க. கேட்டீங்களே இப்போ.
சரி, பதில சொல்லிடுவோம். இல்ல, அது வந்து வட்டின்றதே வேற சாப்டர். சரி, இறை நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் சம்பாதித்தவற்றிலிருந்தும் பூமியில் உங்களுக்காக நாம் வெளிப்படுத்தியவற்றிலிருந்தும் நல்லவற்றை செலவழியுங்கள், அவற்றில் கெட்டவற்றை செலவிட எண்ணாதீர்கள். தடுக்கப்பட்ட தர்மம் எது? நமக்கு எது நல்லதா இருக்குதோ, நாம் எதை பெற்றுக் கொள்வதற்கு இன்பப்படுவோமோ மகிழ்ச்சி அடைவோமோ அதை நம்ம பிறருக்கு கொடுக்கணும். நாம் எதை கண்டு வெறுக்கிறோமோ அதை நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்க கூடாது. அதான் அடுத்து தொடர்ந்து பேசுறான். அதை உங்களுக்கு யாரேனும் தந்தால் நீங்கள் கண்களை மூடிக்கொண்டே தவிர பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள். நீங்க ஒரு மனிதருக்கு தர்மத்தை கொடுக்கணும் அப்படின்னா முதல்ல நீங்க ஒரு எண்ணத்தை கொண்டு வரணும். இந்த பொருளை நான் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய நேரத்துல அவர்கள் பெற்று மற்றவர்கள் நமக்கு இந்த பொருளை கொடுக்கிறார்கள் என்றால் நான் அந்த பொருளை பெற்றுக் கொள்வேனா? அந்த தகுதி அந்த பொருளுக்கு இருந்தால் நாம் பிறருக்கு கொடுக்கணும். அந்த தகுதியை அந்த பொருள் பெற்றுக் கொள்ளவில்லை என்றால் நாம் பிறருக்கு கொடுக்க கூடாது. அது நன்மை இல்லை, மாறாக தீமை. இன்னைக்கு அதிகமான மக்கள் நாம் பார்க்கிறோம். நம்ம பிற மக்களுக்கு ஒரு உணவு கொடுக்கிறோம் வைங்களேன், நாம் எதை உண்ணுவதற்கு விருப்பப்படுவோம். ஒரு பிரியாணி சாப்பிட எனக்கு ஆசையா இருக்கு, அந்த பிரியாணி மற்றவங்களுக்கு நான் தாராளமா கொடுக்கணும். கெட்டு போன சாப்பாடு இருக்கு, அதை மற்றவங்களுக்கு கொடுக்கலாமா? அது கொடுக்க கூடாது, மார்க்கம் தடுக்குது. ஒரு உடையை நீங்க மற்றவங்களுக்கு தானமா கொடுக்குறீங்க, அந்த உடையை நான் அணிந்து கொள்வதற்கு அந்த உடை தகுதியாக இருக்குதா? அந்த தகுதியை அந்த உடை இழந்து விட்டால் அதான் பிறருக்கு கொடுக்க கூடாது. ரொம்ப அடிப்படையாக இந்த இஸ்லாமிய மார்க்கம் கற்றுக் கொடுக்கிறது. ஒரு நேரத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையில ஒரு வசனத்தை இறக்கினான். கேட்ட மாத்திரத்துல அபூ தல்ஹா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் ஓடோடி வருகிறார். அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு விருப்பமான ஒரு தோட்டம், பைருஹா என்று சொல்லக்கூடிய ஒரு தோட்டம், அதை நான் தானமாக வழங்கி விடுகிறேன். என்ன குர்ஆன் வசனம் அது? யாராவது சொல்ல முடியுமா? சொல்லுங்க. அதிகமாக கேள்விப்பட்ட செய்தின்றதுனால அதில் ஒரு கேள்வி கேட்கும். லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். உங்களுக்கு விருப்பமான பொருளாதாரத்திலிருந்து, உங்களுக்கு விருப்பமான செல்வத்திலிருந்து நீங்கள் தர்மத்தை வழங்காதவரை நீங்கள் நன்மையை பெற்றுக் கொள்ளவே மாட்டீர்கள். ஒரு முஸ்லிம் பிறருக்கு தர்மத்தை கொடுக்கணும். ஒரு ஈமான் கொண்ட அடியான் பிறருக்கு உதவக்கூடிய இடத்துல இருக்கணும். கண்டிப்பாக தர்மத்தை கொடுத்தாகணும். அந்த தர்மம் எப்படிப்பட்டதா இருக்கணும்? தாம் விரும்பிய பொருளாக இருக்கணும். இதை கேட்ட மாத்திரத்துல அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வராங்க. அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த உலகத்தில் எனக்கு மிகவும் விருப்பமான ஒரு செல்வம் என்றால் அது பைருஹா என்று சொல்லக்கூடிய தோட்டம். அந்த இடத்துல அல்லாஹ் என்ன சட்டமாக்குறான்? விருப்பமான பொருளை கொண்டு அல்லாஹ் சொல்றான். ஆனால் அந்த சஹாபியுடைய ஆர்வத்தை பாருங்கள். விருப்பமான பொருள் என்பதை தாண்டி இந்த உலகத்தில் எனக்கு மிகவும் விருப்ப விருப்பமான ஒரு செல்வம் அந்த பைருஹா தோட்டம்.
அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல சொல்லும்போது அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, அபூ தல்ஹா, யா அபூ தல்ஹா, அதையா நீங்க தர்மமா கொடுக்க போறீங்க என்கின்ற வண்ணம் அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க. அதிகமான லாபத்தை பெற்று தரக்கூடிய செல்வமாயிற்றே, சாதாரண செல்வம் அல்ல அது. அதிகமான பேரிச்சந்தோட்டங்கள் நிறைந்த செல்வம், பேரிச்சங்குலைகளாக தொங்கக்கூடிய செல்வம். அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, அதிகமான லாபத்தை பெற்று தரக்கூடிய செல்வம் ஆயிற்றே, அதையா நீங்க தர்மமா கொடுக்க போறீங்க என்கின்ற வண்ணம் அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க. இரண்டு முறை கேட்கிறாங்க. அந்த நேரத்துல அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்ன பதில பாருங்க, இது நமக்கு அதிகமான படிப்பினை பாடம். அந்த நேரத்துல அபூ தல்ஹா அவங்க சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த உலகத்தில் எனக்கு லாஸ் தான், இந்த உலகத்தில் எனக்கு நஷ்டம் தான், ஆனாலும் இது நாளைய மறுமைக்கான சேமிப்பு. இதுதான் நம்முடைய உள்ளத்துல இருக்கும். ஒரு ஒரு ரூபா தர்மமா கொடுத்தாலும் நம்முடைய எண்ணம் எப்படி இருக்கணும்? இந்த உலகத்தில் நஷ்டமாக இருந்தாலும், இந்த உலகத்தில் நமக்கு லாஸாக லாஸா இருந்தாலும், நாளைய மறுமையில் யாருடைய உதவியும் இல்லாத அந்த நாளில், நம்முடைய பிள்ளைகளுடைய உதவி இல்லாத அந்த நாளில், நம்முடைய மனைவியினுடைய உதவி இல்லாத அந்த நாளில், கணவன்மார்களுடைய உதவி இல்லாத அந்த நாளில் நாம் செய்த இந்த தர்மம் தான் அல்லாஹ்விடத்தில் நமக்காக வந்து நிற்கும் என்ற அடிப்படையை உணர்ந்து இந்த சஹாபி அந்த மாதிரி செஞ்சார். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சி நாளை பார்ப்போம். அடுத்ததாக.